ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாமா? பாக்கியா வந்து கவுன்சிலரை நேராக போய் சந்தித்து கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்லி கவுன்சிலர்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. கவுன்சிலர் வந்து உறுதியாக முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. உன் பையன் ஜெயிலில் இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. செல்வியும் பாக்கியாவும் வெளியே வர்றாங்க. அப்போதைக்கு கட்சிக்காரர் ஒருத்தர் வந்து கவுன்சிலர் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து அவரோட சண்டை போட்டுட்ருக்குறாங்க. அந்த ஆள் எல்லாத்தையும் வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்கிறேன் போல் அப்படின்னு சொல்லி செல்வி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ரெண்டு பேரும் ஜெனி வீட்டுக்கு பாக்கியாவும் செல்வியும் போகிறாங்க. பாக்கியா ஜெனியிடம் பேச, நீங்கள் பேசாதீங்க ஆண்டி, நீங்கள் இப்போல்லாம் வர வர யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் நீங்கள் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜெனி. பாக்கியா சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக செழியனை வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. நான் 2 நாளாக அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஜெனியோட அப்பா சொல்லிகிட்ருக்காங்க. அந்த ஆள் அரசியல் செல்வாக்கோடு இருக்கிறதுனால எல்லாத்துக்கிட்டேயும் பேசிக்கிட்டு தான் ஏற்கனவே உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை இருந்ததாக வேற சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அலர்ட்டாக இருந்திருக்கணும்ல, அதை விட்டுட்டு இப்படி பிரச்சனையை இழுத்து விட்டுட்டீங்க அப்படின்னு வந்து ஜெனியோட அப்பா பேசிகிட்டு இருக்கு. என் பொண்ணு என்னைக்கு நிம்மதியாக இருந்தான்னு கூட எனக்கு தெரியாத அளவுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க ஜெனியோட அப்பா. பாக்கியா ஜெனிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, என் பையனை என்னை புரிஞ்சுக்காத அப்பா, நீ என்னோட நின்ன, ஆனால் இன்னைக்கு என்னால் உனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, என்னை மன்னிச்சுடு ஜெனி, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே செழியனை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாக்கியா. சரி ஜெனி, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் செல்வியும் கிளம்புறாங்க. அப்புறம் வர்ற வழியில் பார்த்தோம்னா ரோட்டில் வந்து செவுத்துல அந்த கவுன்சிலரோட ஃபோட்டோ ஒட்டி இருப்பதை பார்த்துட்டு செல்வி கோவப்படுறா. உடனே கவுன்சிலர் வீட்டில் ஒருத்தர் பிரச்சனை செஞ்சுருப்பார்ல, அவர் வந்து அந்த வழியில் வந்துட்டுருக்காங்க காரில். அந்த போஸ்டரை பார்த்துட்டு கோவப்பட்டுட்டு இவனை நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் செல்வியும் பாக்கியாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க காரில் போகிறப்ப சரி இவர்கிட்ட ஹெல்ப்பு கேட்டால் ஆகும் அப்படின்னு சொல்லி செல்வியும் பாக்கியாவும் அவர் அந்த காரை வந்து பின்தொடர்ந்துட்டு போகிறாங்க. செல்வியோட ஒருவர் அந்த கவுன்சிலர் மேலே கோபமாக இருக்கிறார்ல, அவர் பார்த்துட்டு பேசினா ஏதாவது உதவி கிடைக்குன்னு சொல்லி அந்த காரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அவர் வந்து மினிஸ்டர் வீட்டுக்கு போகிறாங்க. அவர் வந்து மினிஸ்டர் வீட்டுக்குள்ளே போனோடனே செல்வியும் பாக்கியாவும் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து கேட்டு திறக்கிறாங்க. பாக்கியாவும் செல்வியும் ரெண்டு பேரும் உள்ளே போக, ஆனால் அங்கே இருக்கும் ஒருத்தர் வந்து இப்போ எல்லாம் மினிஸ்டரை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பாக்கியாவும் செல்வியும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த பிரச்சனை பண்ணினார்ல அந்த கவுன்சிலர் வராரு. என்ன ஹோட்டலம்மா இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பாக்கியா கோவப்படுறாங்க. உடனே என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி அந்த கவுன்சிலரோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார்ல ஒருத்தர் கட்சிக்காரர், அவர் வந்து என்னாச்சுன்னு கேட்குறப்ப இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறப்ப சரி விடுங்கம்மா உங்களுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.